Fourteenth announce பண்ணிட்டாங்களே.
ஜெயிலர் ஜெயிலர் டூ இரண்டாவது பாகத்துக்கு வந்து படப்பிடிப்புக்கு போறீங்க.
அடுத்த படம் என்ன படம் சார்?
ஆமாங்க.
எந்த விதத்துல எப்போ முடியும், எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆரம்பிச்சிருக்கோம், முடிக்கிறது எப்போ தெரியாது.
சார், குட் பேட் அக்லி வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
உங்களுடைய
God bless.
படப்பிடிப்பு எந்த அளவுக்கு போயிருக்கு சார்? எப்போ எதிர்பார்க்கலாம்?
எந்த படம்?
நம்ம இப்போ அப்டேட்ல போயிட்டு இருக்க படம் சார், கூலி படம்.
ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே.
ஜெயிலர் ஜெயிலர் டூ இரண்டாவது பாகத்துக்கு வந்து படப்பிடிப்புக்கு போறீங்க.
அடுத்த படம் என்ன படம் சார்?
ஆமாங்க.
எந்த விதத்துல எப்போ முடியும், எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆரம்பிச்சிருக்கோம், முடிக்கிறது எப்போ தெரியாது.
சார், குட் பேட் அக்லி வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
உங்களுடைய
God bless.
படப்பிடிப்பு எந்த அளவுக்கு போயிருக்கு சார்? எப்போ எதிர்பார்க்கலாம்?
எந்த படம்?
நம்ம இப்போ அப்டேட்ல போயிட்டு இருக்க படம் சார், கூலி படம்.
ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே.
அடுத்த படம்.
சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தன்னுடைய திரைப்படம் குறித்தும் மற்றும் குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன். தற்போது rajinikanth அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்கள் விரிவாக பதிவிடலாம் பத்மநாபன்.
வணக்கம் சூர்யா. நடிகர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இன்று காலை வந்து போலீஸ் நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்னை விமான நிலையத்தில் வந்தார். இங்கிருந்து அவர் வந்து கோயம்புத்தூர் வந்து தனியார் விமான நிலையத்திலிருந்து செல்கிறார். இன்று சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர் வந்து சந்தித்த போது, அதாவது செய்தியாளர் வந்து கேட்ட கேள்விக்கு நடிகர் அஜித்துடைய படம் வந்து இன்று காலை வந்து ரிலீஸ் ஆயிருக்கிறது, இந்த படத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு வந்து என்னுடைய குட் பேட் டூக்கு அந்த படத்துக்கு வந்து நான் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறேன், படம் வெற்றி பெற வாழ்த்து தெரிவிக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அவர் வந்து இன்று கோயம்புத்தூர் சென்று அங்கே வந்து ஜெயிலர் டூ படம் படப்பிடிப்புக்காக செல்வதாகவும் சொல்லியிருக்கிறார். இந்த படப்பிடிப்பு நன்றாக நடைபெற்று வருவதாகவும், இதற்காக நான் வந்து இந்த படம் படப்பிடிப்புக்காக இன்று கோயம்புத்தூர் செல்கிறேன் என்றும் சொல்லி தற்போது செய்தியாளர்கள் தெரிவித்தார் சூர்யா.
சென்னை விமான நிலையத்தில் படப்பிடிப்புக்கு புறப்பட்ட rajinikanth அவர்கள் செய்தியாளர் சந்தித்த போது தெரிவித்த வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பத்மநாபன்.